Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 25. அவந்திகா கூறிய விஷயத்தை கேட்டவளுக்கு பேச்சே எழும்பவில்லை. அவசரமாக மற்ற இரு பெண்களை அழைத்து கொண்டு கோயில் பாதுகாப்பு பெட்டகத்தில் இருந்து தன் கைபேசியை எடுத்துக்கொண்டு கோயில் கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தாள். அப்போது அவள் கைபேசி விடாமல் அதிரவும் அதை உயிர்ப்பித்தாள். ஹலோ ருத்ரேஷ் என்ற மாதங்கியின் குரலில் மற்ற இரண்டு பெண்களும் விசுக்கென்று நிமிர்ந்தனர். சொல்லுங்க ருத்ரேஷ் என எதிர்ப்புறத்தில் இருந்தவனை பேச ஊக்கியவள் பக்கத்தில் இருந்த கடையில் அவந்திகாவுக்காக ஒரு தண்ணீர் பாட்டிலை வாங்க போனாள். ஏதோ நண்பனை சந்திக்க வந்ததாகவும் அப்படியே அவளையும் பார்த்துவிட்டு போகலாம் என அழைத்ததாக உரைத்தவனிடம் சற்று முன்னர் தன்னிடம் பேசி சிரித்து சர்க்கரை பொங்கலை பறித்து சென்ற நண்பனுக்கு திடீரென்று சமீபித்த அசம்பாவிதத்தை பற்றி ஏம்பினாள். மாதங்கி கூறியதை கேட்க கேட்க ருத்ரேஷுக்கு வயிற்றில் புளியை கரைத்தது. சட்டென அவனுக்குள் ஒரு பொறி. மாது, மெஸ்ல சாப்பிட்ட யாருக்கும் எதுவும் ஆகல தானே? ஆனா உங்ககிட்ட தந்த பிரசாதத்தை இவன் மட்டும் தானே சாப்பிட்டான். ஒருவேளை அதை சாப்பிட்டதால அப்படி ஆகியிருந்தா என்ன நிறுத்தியவன் தொடர்ந்து, அதுல ஏதாவது கலந்திருந்தா, அது உங்களை கொல்றதுக்கான பிளானா இருந்தா? இப்படி ஏகப்பட்ட இருந்தா போட்டு பேசியவனின் வார்த்தைகள் மங்கையை கலங்கடித்தாலும் அதில் உள்ள சாத்திய கூறுகள் அவளை யோசிக்க செய்தது. அப்படியென்றால் இதற்கு முன்பொரு முறை மங்களதேவி கோட்டத்தில் தன்னை பாம்பு தீண்டியதும் கொலை முயற்சியாக இருக்குமோ? அதெப்படி அப்போதுதான் பூமிக்குள்ளிருந்து கண்டெடுத்த பெட்டிக்குள்ளிருந்து பாம்பு வர முடியும் என அன்று போல் இன்றும் அந்த சந்தேக எண்ணம் அவளுக்குள் ஒரு நெருடலை தந்தது. அதையும் மறைக்காமல் ருத்ரேஷிடம் மொழிந்தாள். அவள் மௌனத்தில் என்ன நினைத்தானோ? நான் இன்னும் 15 நிமிஷத்துல அங்க இருப்பேன். உடனே ஏசிபி பிரகாஷ் சாரை பார்த்து இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணலாம் என கூறி தொடர்பை துண்டித்தான் ருத்ரேஷ். தன் எண்ண குவியல்களில் பலவாறாக சிக்கி தவித்தவள் நீர் பாட்டிலை களைத்து தெரிந்த அவந்திகாவிடம் நீட்டினாள். மேலும் அவர்கள் இருவரிடமும் சற்று முன்பு பேசிய ருத்ரேஷின் கணிப்பையும் அதைத் தொடர்ந்து தனக்குள் எழுந்த ஐயத்தையும் மொழிந்தாள். தண்ணீர் புட்டியில் நீர் அருந்திக் கொண்டிருந்த அவந்திகாவுக்கு ஒரு நிமிடம் புரையேறிவிட்டது. விடாமல் சிறுமி அவளின் தலையில் தட்டி, அச்சோ மெல்ல என்ற காயத்ரியின் கைகளை தள்ளிவிட்டவள், லூசு போல எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணு முடிச்சு போடாத மாது. திதியன் ஒரு தண்ணி வண்டி ரீசண்டா தான் மறுவாழ்வு மையத்துல இருந்து வந்திருக்கான். இது தெரியும் தானே உனக்கு என கேட்கவும் தோழியின் வாதத்தில் அவள் முகம் யோசனைக்கு மாறியது. ஒருவேளை இது அவன் குடிப்பழக்கத்தால் வந்த பக்க விளைவாக இருக்குமோ என்ற எண்ணம் முளைவிடவும் அதைத் தொடர்ந்து அவந்திகா மொழிந்த, கோயில் முழுக்க சிசிடிவி கேமரா ஜாமர்னு வச்சிருக்காங்க. எந்த முட்டாளாவது இப்படி ஒரு ரிஸ்க் எடுப்பானா என்ற வாதத்தை ஆராய்ந்து கொண்டிருந்த போது ருத்ரேஷிடமிருந்து தான் கோயில் தெருவின் முனையில் இருக்கும் உணவகம் முன்பு நிற்பதாக ஒரு குறுஞ்செய்தி வந்தது. அதை படித்ததும் பரபரப்பாக செயல்பட்டாள் பாவை. அவந்திகாவிடம் தொடர்ந்து வாதம் செய்ய நேரமற்றவளாய் தங்கள் வேலை சம்பந்தமான கருவிகள், இதுவரை படியெடுத்த நகல்கள் என அனைத்தையும் அறையில் வைத்துவிட்டு மருத்துவமனை சென்று திதியனின் உடல்நிலை பற்றி அறிந்து கூறுமாறு பணித்தாள். அப்போது இவர்கள் இருவரின் உரையாடலை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த காயத்ரியின் முகத்தில் பயங்கர சலனம் தோன்றியது. எனினும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாதவளாக, அக்கா நானும் உங்க கூட துணைக்கு வரேனே என கெஞ்சினாள். அதை கேட்ட மாதங்கி, யாரு நீ எனக்கு துணைக்கு வரியா, இல்ல உண்டாவ கரெக்ட் பண்ண வரியா என கண் சிமிட்டி சூழ்நிலையை இலகுவாக்க முனைந்த போதும் அவள் வர தடை விதிக்கவில்லை. மேலும் தான் காவல் நிலையம் சென்று வரும் வரை இந்த விஷயம் சர்வேஷ் உட்பட யாருக்கும் தெரிய வேண்டாம் என அவந்திகாவிடம் கேட்டுக்கொண்டவள் காயத்ரி தன்னுடன் இருப்பதாக அவள் தந்தைக்கு செய்தி சொல்ல பணித்தாள். அந்த தெருமுனையில் தன் ராயல் என்ஃபீல்டில் ஒய்யாரமாக சாய்ந்து நின்ற ருத்ரேஷ் வேட்டி சட்டையில் ஆண் அழகனாக திகழ்ந்தான். மாதங்கியுடன் வந்த தன்னை கண்டு விழிவிரித்த மருத்துவனின் மாறுபட்ட தோற்றத்தை கண்ணெடுக்காமல் பார்த்தாள் காயத்ரி. தன்னை நெருங்கிய பெண்களிடம் பொதுப்படையாக ஒரு சிரிப்பை உதிர்த்தவன், ஏ காயோ, நீ இங்க என்ன பண்ற என்று அவளிடமே பிரத்யேகமாக வினவினான். பதில் சொல்ல காயத்ரி வாய் திறப்பதற்குள், ஆ சோன் பப்படி வாங்க வந்தா, இது ரொம்ப முக்கியமா போ என முந்திக் கொண்டு பேசிய மாதங்கியின் குரலில் ஒருவித சலிப்பு எட்டி பார்த்தது. அதில் லேசாக அசடு வழிய தலை கோதினான் ருத்ரேஷ். மேலும், வேலைய பாப்போமா டாக்டர் சார் என கத்திரிப்பது போல பேசி தங்கள் விஷயத்துக்குள் அவன் கவனத்தை ஈர்த்தாள். காலையிலிருந்து நடந்த சம்பவங்கள் தொடங்கி மங்களதேவி கோட்டத்தில் தன்னை பாம்பு தீண்டியது, கல்வெட்டு வழக்கில் தான் சம்பந்தப்பட்டிருப்பது என ஒன்று விடாமல் விழா வாரியாக அவனிடம் கூறினாள். அவள் கூறுவது அனைத்தையும் கண்கள் இமைக்க மறந்து கேட்டுக்கொண்டிருந்த காயத்ரியின் உள்ளங்கை எல்லாம் வியர்த்து விட்டிருந்தது. கண்களில் இன்னதென கூற இயலாத பாவத்தை பிரதிபலித்த நங்கைக்குள் எழுந்த கேள்விகள் எல்லாம் அப்படியே புதைந்து போனது. கால்கள் வலு இழந்து முகம் சூம்பியது. அவ்விருவரும் கண்ணகி அம்மன் கோயிலுடன் இன்று நடந்த சம்பவங்களை தொடர்பு படுத்துவதை முனைந்து கருத்தாக கேட்டுக்கொண்டவளின் பிடரி மயிர்கால்கள் எல்லாம் ஒரு க்ஷணம் குத்திட்டு நின்றன. அனைத்திற்கும் மைய புள்ளியாக திகழ்ந்தது அந்த கல்வெட்டு வழக்கு. ஆனால் ஏன், எதற்கு என மாதங்கிக்குள் பல கேள்விகள். அதை பற்றி அறிந்து கொள்ள முடிவு செய்தவர்களாய் பிரகாஷை காண ஆயத்தமாகினர். அந்த நேரம் கோயிலில் மறந்து வைத்த தங்களின் கருவிகளுடன் வாசலுக்கு வந்தாள் அவந்திகா. அவள் பார்த்து கொண்டிருக்கும் போதே மாதங்கியையும் காயத்ரியையும் சுமந்தவாறு ஒரு ஆட்டோ அவளை கடந்து சென்றது. நெறித்த புருவங்களுடன் இக்காட்சியைக் கண்ட அவந்திகாவின் கைபேசி அலறவும் அவசரமாக அதை உயிர்ப்பித்து காதுக்கு கொண்டு சென்றவள் யாருடனோ பேசியவாறு அந்த ஜன நெரிசல் நிரம்பி வழிந்த குறுகலான தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பித்தாள். ஆ ஆமா, மாதங்கிக்கும் சந்தேகம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் அந்த ஐயர் பொண்ணு கூட கிளம்பினா.
சரி ஓகே என பேசிக்கொண்டே வந்தவள் விடாமல் தனக்கு பின்னால் கேட்ட ஹாரன் சத்தத்தில் நான் அப்புறம் பேசுறேன் என தொடர்பை துண்டித்தாள். அப்போது இந்த மாதிரி சுடி போன்ல கதை அப்புறம் பேசலாம், ஓரமா நடமா என எட்டு கட்டையில் கத்தினான் அவன். ஒரு நிமிடம் தன் காதை விட்டு கைபேசியை லேசாக அகற்றினாள். சடாரென்று அவனை திமிராக திரும்பி பார்த்தவள் முன்பை விட சாவதானமாக அன்ன நடை பயில ஆரம்பித்தாள். அதை கண்ட தலைக்கவசம் அணிந்த அந்த ராயல் என்ஃபீல்டுக்காரனுக்கு கண்மண் தெரியாத கோபம் வந்தது. இதென்ன உங்க தாத்தா போட்ட ரோடா, கொஞ்சம் விலகி நடவா என காதில் புகை வராத குறையாக கத்தினான் அவன். தன் கையில் இருந்த தொல்லியல் கருவிகளை கைமாற்றியவள், என் தாத்தம் போட்ட ரோடா இருந்திருந்தா இந்நேரத்துக்கு கேஸ் போட்டு சொந்தமாக்கி பட்டா போட்டிருப்பேன். இப்படி உன்கிட்ட எல்லாம் பேச்சு வாங்கிட்டு இருக்க மாட்டேன் என இதழ் சுளித்து மொழிந்த பாவையின் முகத்தை அப்போதுதான் ஊன்றி கவனித்தான் ருத்ரேஷ். அஞ்சனம் எழுதிய விழிமலர்கள் அலைப்பாய அந்த ஆர்ப்பாட்டமில்லாத அழகுடன் மிளிர்ந்தவளை கண்டவனின் மனதில் ஒரு வெப்ப சலனம். அதையும் தாண்டி மாதங்கி மற்றும் காயத்ரியை சுமந்து செல்லும் ஆட்டோவுக்கு முன்னர் தான் பிரகாஷின் காவல் நிலையத்தை அடைய வேண்டும் என்ற பரபரப்பில் பல்லை கடித்து சரியான ராங்கி ரங்கமாவா இருப்ப போல என தனக்குள் முனகினான். இவ்வளவு பேர் அமைதியா தானே வராங்க, நீங்க மட்டும் எதுக்கு சிலம்பிக்கிட்டு இருக்கீங்க என அந்த சந்தில் அங்குலம் அங்குலமாக நகர்ந்த வாகனங்களை கண்காட்டி உரைத்தவளிடம் எதுவும் பேச முடியாமல் அமைதி காத்தான் அந்த மருத்துவன். ஒரு வழியாக அந்த குறுகலான சந்தை கடந்து பிரதான சாலை திருப்பம் வரவும் வாகனங்கள் ஓரளவு சுலபமாக நகர ஆரம்பித்தது. அப்போது தன் புல்லட்டை உருமவிட்ட ருத்ரேஷின் மனதில் தன்னிடம் அவ்வளவு வாய் பேசியவளை சும்மா விடுவதா என்ற எண்ணம் மேலோங்கியது. ஒரு விஷமமான மென்னகை இதழ்களில் குடிக்கொள்ள அவந்திகாவை உரசும்படி வந்து கொஞ்சம் பயங்காட்டிவிட்டு வேகமெடுத்தது அவன் வண்டி. அதில் நிலை தடுமாறி தன் கையில் இருந்த உபகரணங்களுடன் கீழே விழுந்தாள் தையல். தன் கை கால்களை தட்டிவிட்டு கொண்டு அந்த முகக்கவசம் அணிந்த புல்லட்டுக்காரனே பீப் போடாமல் அழகான பைந்தமிழ் வார்த்தைகளால் அர்ச்சித்தவளின் பிம்பத்தை தன் வண்டி கண்ணாடியில் பார்த்து கண் சிமிட்டினான் காளை. அதே நேரம் மாதங்கி காயத்ரியை ருத்ரேஷ் ஆட்டோவில் ஏற்றி அனுப்பியது தொடங்கி இப்போது நடந்த சம்பவங்கள் வரை எதிர்பக்கம் இருக்கும் டீக்கடை வாசலில் ஒரு சாயம் போன துண்டை தலைக்கு கட்டி கொண்டு நின்ற பெரியவர் ஒருவர் தன் உயரக கைபேசியில் காணொளியாக்கி யாருக்கோ அனுப்பி கொண்டிருந்தார். அதை தன் நெறித்த புருவங்களுடன் விழிப்புலன்களால் கூர்ந்து நோக்கிய அவந்திகாவை பார்த்ததும் அவசரமாக அங்கிருந்து நகர்ந்து கூட்டத்துக்குள் மறைந்தார். அவரை எங்கோ பார்த்த ஞாபகம் எழ சிந்தனை வயப்பட்டாள் பெண். ஆனால் எங்கு எனதான் சரியாக ஞாபகம் வரவில்லை. ஆதலால் நினைவு கூற முயன்றவாறு தங்கள் இருப்பிடத்தை நோக்கி நடந்தாள் பாவை. தனது இருக்கையில் அமர்ந்தவாறு தன் கைபேசியையே வெறித்து கொண்டிருந்த பிரகாஷின் இதழ்கள், சிலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு, கலை கொடுத்தான் அவள் வண்ண கண்ணுக்கு, ஆடை கொடுத்தான் அவள் உடலினிலே, ஆடவிட்டான் இந்த கடலினிலே. சிலை எடுத்தான் ஒரு சின்ன பெண்ணுக்கு, கலை கொடுத்தான் அவள் வண்ண கண்ணுக்கு, லலல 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 லலலலா என ஒரு பாட்டை முணுமுணுத்தன. அதற்கு ஏற்றது போல கரங்கள் அவனின் மேசையின் டிராயரில் இருந்த ஏதோ ஒரு பொருளை வைத்து தாளமிசைத்துக் கொண்டிருந்தது.
அச்சமயம் அவன் காவல் நிலையத்தின் முன் நின்ற ஒரு ஆட்டோவிலிருந்து காயத்ரியுடன் இறங்கினாள் மாதங்கி. ஏசிபி சாரை பார்க்க வந்திருக்கோம் என்றவர்களின் வரவை அவனுக்கு அறிவித்த அதிகாரியிடம் அவர்களை உள்ளே அனுப்ப சொன்னான் பிரகாஷ். மரியாதை நிமித்தம் அனுமதி கோரிவிட்டு உள்ளே நுழைந்த இரு பெண்களையும் பார்த்து, என்ன மயிலும் கிளியும் பாடிகார்டு இல்லாம தனியா வந்திருக்கு, தப்பாச்சே என இதழ்களுக்குள் முனகியவனின் வார்த்தைகள் அச்சரம் பெசகாமல் ராஜமாதங்கியின் செவி தீண்டியது. சாரி, கமகேன் என கரங்களை மார்புக்கு குறுக்காக கட்டியவாறு உறுத்தவளின் பார்வையில் என்ன கண்டானோ தன் பின்னந்தலையை அழுந்த வருடி, மதுரைக்கு வந்ததால மேடம் சூடாகிட்டீங்களா, இல்ல உங்க கோபத்தால தான் மதுரை ரொம்ப சூடாகிடுச்சோ என தன் சட்டை காலரை உதறியவாறு உரைத்தவனின் வார்த்தைகளில் இன்னும் கொஞ்சம் அவனை உறுத்து நோக்கினாள் மாதங்கி. அதற்கு கொஞ்சமும் சளைக்காது பதில் பார்வை பார்த்த நாயகனின் கவனம் தான் மாதங்கியின் காலை வாரியதில் கிளுக்கி சிரித்த இளையவளின் மீது பாய்ந்தது. மேலும் அவர்கள் இருவரும் உள்ளே நுழையும் போது ஜல் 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 என கேட்ட ஓசையில் ஈர்க்கப்பட்ட காயத்ரியின் விழிப்புலன்கள் இப்போது ஆர்வமாக அவன் மேசையை ஆராய்ந்து கொண்டிருந்தது. அதை உணர்ந்தது போல வெடுக்கென்று தன் மேசை டிராயரை அடித்து சாத்தி பூட்டினான் பிரகாஷ். ஏனோ அந்நேரத்தில் திடீரென்று மாதங்கியின் மூளைக்குள் முந்தைய நாளின் கனவு காட்சி சம்பந்தமே இல்லாமல் வலம் வந்து இம்சிக்கவும் தன்னையும் மீறி அத்தான் என குரல் எழுப்பாமல் இதழசைத்தாள். அவளே, ஹலோ, என்ன மேடம் கனவா என சொடுக்கிட்டு தரை இறக்கினான் அந்த விஷமம் நிறைந்த காவலன். அவ்விருவரையும் இருக்கை காட்டி அமர சொல்லவும் ருத்ரேஷ் அங்கு பிரசன்னமாகவும் சரியாக இருந்தது. அவனை கண்டதும், இந்தா வந்துட்டான்ல புரட்சி தலைவருக்கு அடுத்த வாரிசு என மனதோடு அவனை வறுத்தெடுத்தாலும் தன் தாடை நுனியாசைய அவனை வரவேற்றவனின் முகத்தில் மருந்துக்கும் சிரிப்பு என்ற ஒன்று இல்லை. தாமதமாக வந்ததுமில்லாமல் ஏதோ விருது வாங்கியது போல இதழ்களில் ஒட்ட வைத்த மென்னகையுடன் காட்சி தந்தவனை பெண்கள் இருவரும் விசித்திரமாக பார்த்தனர். ஏன் இவ்வளோ லேட்டு என அவன் கவனத்தை தன்புறம் திருப்ப முயன்ற மாதங்கியின் குரலில் உல்லாசமாக தோளை மட்டும் குலுக்கிய ருத்ரேஷை கண்டு புருவம் உயர்த்தினாள் காயத்ரி. குரலில் ஏகத்துக்கு நக்கல் ததும, அது என்ன மேடம் அப்படி கேட்டுட்டீங்க? எங்கேயாவது தாய்க்குலத்துக்கு பிரச்சனை வந்திருக்கும் சார், டான்னு ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டுட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இல்லை சார் என்று முந்திரி கொட்டைத்தனமாக மாதங்கிக்கு ஏற்ற இறக்கத்துடன் பதிலளித்த பிரகாஷின் வார்த்தைகளில் கோபப்படுவதற்கு பதிலாக திடீரென்று உரக்க சிரிக்க ஆரம்பித்தான் ருத்ரேஷ். அவன் கண் முன்னர் ஒரு நொடி தன் செய்கையில் கோபம் கொப்பளிக்க வசைப்பாடிய கன்னிகையின் முகம் நாட்டியமாடியது. அதைத் தொடர்ந்து பாவம் அடிக்கடி பட்டிருக்குமோ என்ற எண்ணம் தலை தூக்க திடுக்கிட்டான். ஒரு பெண்ணிடம் விடலை பையன் போல நடந்து கொண்ட தன் மாறுபட்ட நடத்தையில் வெட்கியவன் அடுத்த முறை அவளை பார்க்க நேர்ந்தால் மன்னிப்பு கோர வேண்டும் என மனதில் குறித்து கொண்டான். அப்போது ருத்ரேஷின் முகபாவங்களை கண்டும் காணாது எடை போட்டுக் கொண்டிருந்த இரு பெண்களை துல்லியமாக ஒரு முறை கூர்ந்தது பிரகாஷின் பார்வை. Rudresh, you sure that you're all right?
என படு தீவிரமாக புருவம் சுருங்க வினவியவனின் கண்கள் இப்போது காயத்ரியை பார்த்து கேலி செய்தது. அதில் எஸ் எஸ் I'm fine என இரு கைகளை மேலே உயர்த்தி முயன்று தன்னிலைப்படுத்திய ருத்ரேஷும் வந்த விஷயத்தை பேச ஆரம்பித்தான். அவன் சொன்னதை எல்லாம் கேட்ட பிரகாஷின் கண்கள் கூர்மையுடன் இப்போது மாதங்கியை துளைத்தது. அதை சட்டை செய்யாத மாதங்கியும் நின்றது, நடந்தது, உட்கார்ந்தது என கோயிலுக்குள் அவள் சென்றது முதல் அரங்கேறிய அனைத்தையும் உரைத்தாள். அனைத்தையும் கேட்டு மௌனமாய் ஒரு உஷ்ண பெருமூச்சு விட்டான் பிரகாஷ். அந்த பொல்லாத காவலன் தான் கூறுவதை நம்புகிறானா இல்லையா என எதையும் அவனின் முகபாவங்களில் இருந்து மாதங்கியால் கண்டறிய முடியவில்லை. என்ன சார், ஆஃப்டர் ஆல் கல்லையும் மண்ணையும் தோண்டி பழசுப்பட்டதை ஆராய்ச்சி செய்யறவளை எவன் கொல்ல போறான்னு தோணுதோ என அவன் பார்வைக்கு தானாக மொழிபெயர்த்து கொண்டு படபடத்த நங்கையை நோக்கி முதல் முறை வெண்முத்து படை பளிச்சிட, நான் அப்படி சொல்லல மேடம், நீங்க தான் சொல்றீங்க, நினைவிருக்கட்டும் என கண் சிமிட்டினான். பதிலுக்கு வெடுக்கென ஏதோ பேச முனைந்த மாதங்கியை இடைவெட்டிய ருத்ரேஷ், இதுக்கு முன்னாடி மங்களதேவி கூட்டத்துல ஒரு முறை அவங்கள கொல்ல முயற்சி பண்ணிருக்காங்க என எடுத்து கொடுத்தான். அதை ஒத்து மாதங்கியும் அன்றைய நாளின் சம்பவங்களை நினைவு கூர்ந்தாள். அனைத்தையும் தன் மூக்குத்தண்டின் ஆரம்பம் முதல் நுனி வரை அழுந்த தடவியவாறு கேட்டவனின் உள்ளுணர்வு இதற்கு விடை திதியனின் மருத்துவ பரிசோதனை வந்தால்தான் தெரியும் என எடுத்துரைத்தது. இந்த கண்ணகி அம்மன் சிலை காணாமல் போனது, மாதங்கியின் கல்வெட்டு வழக்கு நடந்து கொண்டிருக்கும் சதி, அதைத் தொடர்ந்து அவளை கொல்ல நடக்கும் முயற்சி என அனைத்தும் தொடர் சங்கிலியாக ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்திருப்பதாக அவனுக்கு தோன்றியது. ஆனால் அது என்ன என்பது மட்டும் அவனுக்கு விளங்கவில்லை. அப்போது அவன் கேட்காமலேயே ஒரு சகாயம் செய்து அவன் ஐயத்தை களைய முன் வந்தான் ருத்ரேஷ். ருத்ரேஷ் மாதங்கி என அழைத்து கையை நீட்டவும் ஒரு கண்டன பார்வையை வீசினாலும் அவன் கேட்பது புரிந்தது போல தன் கைப்பையில் இருந்து அந்த அறிக்கை புத்தகத்தை எடுத்து தந்தாள் பாவை. அந்த புத்தகத்தை பிரகாஷின் புறம் தள்ளி கண்ணகி அம்மன் கோயில் வரலாறு தொடங்கி அங்கு புதையல் இருப்பதாக சொல்லப்பட்ட குறிப்பு வரை அனைத்தையும் ஒன்று விடாமல் உரைத்தான். ருத்ரேஷ் உரைத்தவற்றை கேட்க கேட்க பிரகாஷின் மூளைக்குள், மறுஜனனத்திலும் விடாமல் துரத்தி வந்த காலனையே வென்றவனப்பா நீ, போ, இனி உன் முன்ஜென்ம கடமையை முடித்து வாழ்வாங்கு வாழும் வழியை பார் என்ற வார்த்தைகள் காதை திருகி மீண்டும் மீண்டும் ஒலித்தது. அதைத் தொடர்ந்து தான் அழகர் மலை நகை திருட்டு சம்பந்தமாக சென்று இருந்த போது நடந்த சம்பவங்கள் அனைத்தும் ரயில் பெட்டியாக ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து மனக்கண்ணில் ஓடவும் அவன் முகத்தில் இனம் புரியாத சலனங்கள். அப்போது அவனை are you alright என வினவுவது ருத்ரேஷின் முறையானது. அஃப்கோர்ஸ் I'm fine என முகத்தை அழுந்த துடைத்து கொண்டவன் மூவரையும் பார்வையால் ஊடுருவினான். அப்போ மாதங்கிய கொல்ல முயற்சி பண்ணது கல்வெட்டு கேஸ்ல இருந்து மாதங்கிய நிரந்தரமா தள்ளி வைக்கவா, இல்ல கண்ணகி அம்மன் கோயில் சிலைய கண்டுபிடிச்சது போல அங்க அந்த புதையலையும் கண்டுபிடிச்சிடுவாங்களோங்கிற பயத்திலையா? இதை செஞ்சது வேற வேற ஆளுங்களா இல்ல ஒரே ஆளா என தனக்குத்தானே பேசுவது போல பல கேள்விகளை அவர்கள் முன் வைத்தான்.
அப்போ அந்த புதையலும் கண்டிப்பா அந்த ஊரை சுத்தி தான் எங்கேயோ இருக்கணும் என அவ்வளவு நேரம் அமைதி காத்த காயத்ரி வாயை திறக்கவும், இருக்கலாம் என அதை ஆமோதிக்கும் வண்ணம் பேச வந்த ருத்ரேஷை முந்திக் கொண்டு, ஒருவேளை முகலாயர்கள் படையெடுப்புல புதையல் கைப்பற்றப்பட்டிருந்தா என ஒரு கொக்கி போட்டு மாதங்கி நிறுத்தவும் சரியாக இருந்தது. ஏன் அப்படி சொல்றீங்க என ருத்ரேஷ் கேள்வி எழுப்புவதற்குள் கைப்பையில் இருந்து மாதங்கியின் கைபேசி சினுங்கியது. அழைப்பது சர்வேஷ் என்றதும் உடனே தொடுத்திரையின் பச்சை பொத்தானை அழுத்தி உயிர்ப்பித்தாள் காரிகை. மாது, நம்ம திதியன் ரொம்ப சீரியஸா இருக்கான், உன்னை பார்க்கணும்னு பிடிவாதமா கேட்டுட்டு இருக்கான், எவ்வளவு சீக்கிரம் வர முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் வா என கைபேசியை மீறி இறைந்த சர்வேஸ்வரனின் குரலில் வெளிப்பட்ட அவசரத்தில் மற்ற மூவரும் எழுந்து நின்றனர். அவர்களுடன் புறப்பட்டு செல்லும் முன்னர் குமரவேலுக்கு அழைத்த பிரகாஷ் அன்றைய மீனாட்சி அம்மன் கோயில் CCTV காணொலி காட்சிகளை கைப்பற்ற உத்தரவிட்டவன் மாதங்கியின் அறிக்கை புத்தகத்தை மட்டும் தன்னுடன் வைத்துக் கொண்டான். விழுந்து அடித்துக் கொண்ட அனைவரும் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தனர். சோர்ந்த தோற்றத்துடன் அசோக்கும் நித்யாவும் அவசர சிகிச்சை பிரிவுக்கு வெளியே அமர்ந்திருந்தனர். திதியனுக்கு எப்படி இருக்கு? சர்வேஷ் சரிங்க என பதறிக்கொண்ட மாதங்கியிடம் திதியனின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் அது குறித்து அவனின் குடும்பத்தாருக்கு சர்வேஷ் கைபேசியில் தகவல் கூறிக்கொண்டிருப்பதாக சொன்னான் அசோக். அவந்திகா எங்க என்ற மாதங்கியின் கேள்வியில் அவள் வரும் வழியில் கீழே விழுந்து சிராய்த்து கொண்டதாகவும் அதனால் அறைக்கு சென்று மாற்று உடை அணிந்து கொண்டு வருவதாகவும் குறுஞ்செய்தி அனுப்பியதாக உரைத்தாள் நித்யா. அப்போது இவர்களை தன் வேக நடையுடன் எதிர்கொண்ட தலைமை மருத்துவரின் கண்களில் துளி கூட நம்பிக்கை இல்லை. அசோக் நித்யாவுக்கு ஒரு தலையசைப்பை தந்த பிரகாஷ் தன்னை மருத்துவரிடம் அறிமுகப்படுத்தி கொண்டான். அவன் உயரம் அறிந்த மருத்துவரின் கண்களில் ஒரு தனி மரியாதை எட்டி பார்த்தது. அவரிடம் திதியனின் நிலை குறித்து சில கேள்விகளை தொடுத்தவனிடம், கொஞ்சம் தனியா பேசலாமா என கேட்டு தன் அறைக்கு அழைத்தார். பார்வையால் ருத்ரேஷை தன்னுடன் வரும்படி கூறிவிட்டு முன்னே சென்றான் அவன். அதற்குள் அங்கு வந்த சர்வேஷ் திதியனை பார்க்க மாதங்கியை அழைத்து கொண்டு அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்தான். சுற்றிலும் மருத்துவ உபகரணங்கள் புடைசூழ கிழிந்த நாராக கிடந்த நண்பனை கண்டதும் மாதங்கியின் கண்களில் நீர் தேங்கியது. ஏனோ தன்னால் தான் அவனுக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டதோ என்ற குற்ற குறுகுறுப்பில் தலை கவிழ்ந்தாள் பெண். உயிருக்கு போராடி கொண்டிருந்தவனின் அருகில் சென்று மெல்ல, திதியன், திதியன், கண்ணு திறந்து பாரு, மாதங்கி வந்திருக்கேன் என்றவளின் குரல் அவன் செவி தீண்டியதும் முயன்று கண் விழித்தான் அவன். சுவாசிப்பதற்காக வைத்த உபகரணத்தை லேசாக அகற்றிவிட்டு திக்கித் திணறி, மன்னிச்சு மாதங்கி என கைகூப்பியவனின் இதய துடிப்பு கண்காணிக்கும் கருவியின் திரையில் தாறுமாறாக உயர்ந்தது. மாது, நான் தான் அவங்க தந்த காசுக்கு ஆசைப்பட்டு உன்னை மங்களதேவி கோட்டத்துல கொல்ல முயற்சி பண்ண என்பதை திக்கி திணறி கூறியவனின் குரல் பிசிறு தட்டியது. அவன் சொன்னதை கேட்டு மாதங்கிக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி.
உனக்கு பண்ண பாவத்துக்கு தான் கடவுள் எனக்கு தண்டனை தந்துட்டாரு. இனி நான் பிழைக்க மாட்டேன் என தொடர்ந்து மூச்செடுக்க முடியாமல் பேசியவனிடம் யார் அவனிடம் தன்னை கொல்ல பணித்தது என வினவினாள். அதற்கு பதில் சொல்ல அது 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 என கூற வாயெடுத்தவனின் நிலை படுமோசமாவதை உணர்ந்த மாதங்கி மருத்துவரை அழைத்து வர ஓடினாள். அதே நேரம் தனியாக அழைத்து வந்த பிரகாஷ் மற்றும் ருத்ரேஷிடம் ஒரு பரிசோதனை அறிக்கையை நீட்டினார் மருத்துவர். அந்த பரிசோதனை அறிக்கையில் திதியன் உண்ட உணவில் எத்திலின் கிளைகால் தடயங்கள் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு என்ன சொல்வதென்றே பிரகாஷுக்கு தெரியவில்லை. காரணம், எத்திலின் கிளைகால் ஒரு நிறமற்ற மணமற்ற இனிப்பு சுவையை உடைய நீர்மம். பொதுவாக அவை ஆன்டிஃப்ரீஸ் ஏஜென்ட், அதாவது உறை தடுப்பியாக வண்டி என்ஜின்களில் பயன்படுத்தப்படுகின்றது. ஏறக்குறைய குறைந்த அளவாக கருதப்படும் 120 மில்லி லிட்டர் திரவம் ஒரு சராசரி மனிதனை கொல்லும் தன்மை உடையது என்பதை இருவரும் அறியாதவர்கள் அல்ல. அப்போது பிரகாஷ் சேகரித்து தர சொன்ன கோயிலின் காணொலி காட்சிகளை அவன் கைபேசிக்கு அனுப்பி வைத்தார் குமரவேல். அதில் மாதங்கியிடம் பிரசாதத்தை தந்த அந்த நபர் ஒரு இனோவா காரில் வடக்கு வாசல் வழியாக ஏறி செல்வதை கண்டவனின் இதழ்கள் "A complete planned murder of the wrong person" என முணுமுணுத்தன. அந்த காணொளியை ஜூம் செய்து பார்த்தவன் அந்த இனோவாவின் எண்ணை குறித்து கொண்டான். அந்த வண்டியை எங்கு கண்டாலும் அதில் இருக்கும் நபரை விசாரிக்காமல் கைது செய்யுமாறு கட்டளை பிறப்பித்தான். அதே நேரம் அடிபட்ட குஞ்சை சுற்றி வரும் தாய் பறவை தன் குஞ்சை குணப்படுத்த முடியாதா என பரிதவிப்பது போல ஓடி வந்தாள் மாதங்கி. திதியனுக்கு பிரீத் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டப்படுறான், ப்ளீஸ் வாங்க என்றவளின் வார்த்தைகளில் முண்டி அடித்துக்கொண்டு அனைவரும் ஓடி சென்றனர். ஒரு பக்கம் தலை சரிந்து கண்கள் நிலைக்குத்த வாய் பிளந்து கொண்டு ஜீவன் பிரிந்து உடம்பு விரைத்து கிடந்தது திதியனின் உடல். உடலில் பொருத்தப்பட்ட எல்லா மருத்துவ உபகரணங்களும் தங்கள் இயக்கத்தை நிறுத்தி அவன் இறப்பை உணர்த்த அதை அவன் நாடி பிடித்து ஒரு முறை உறுதிப்படுத்தினார் மருத்துவர். ருத்ரேஷ் அவன் இறப்பை எப்படி சமீபித்திருக்கலாம் என மருத்துவரிடம் விசாரித்துக் கொண்டிருக்க சர்வேஸ்வரன் திதியனின் குடும்பத்துக்கும் தங்கள் பணியிடத்துக்கும் கைபேசியில் தகவல் தந்து கொண்டிருந்தான். இதை எதையும் கவனத்தில் கொள்ளாது தளர்ந்த நடையுடன் வெளியே ஒரு ஓரமாக வந்தமர்ந்தாள் மாதங்கி. அவளை எப்படி ஆறுதல் படுத்துவது என அறியாது அமைதியாக அவள் கையை பிடித்து கொண்டு மௌனமாக பக்கத்தில் அமர்ந்தாள் காயத்ரி. தன் கண்களை அழுந்த மூடி திறந்து தன் உணர்வுகளை கட்டுக்குள் கொண்டு வர முயன்று கொண்டிருந்தாள். நண்பனாக பழகியவன் தன்னை கொல்ல முயன்ற அதிர்ச்சி ஒரு பக்கம் என்றால் அவன் செய்த துரோகத்தை மறந்து அவன் இழப்புக்காக வருந்தும் தன் மீதே மாதங்கிக்கு கட்டுக்கடங்காத கோபம் வந்தது. அதை அடக்க பெருமுயற்சி செய்து கொண்டிருந்தவளின் கைபேசிக்கு அவந்திகாவிடமிருந்து அழைப்பு வந்தது. தோழி நண்பனை பற்றி ஏதும் கேட்கும் முன், திதியன் நம்மளையெல்லாம் ஏமாத்திட்டு ஒரேடியா போயிட்டாண்டி என சாகும் முன்னர் அவன் உரைத்த செய்திகளை எல்லாம் குரல் கமர கோரினாள் மாதங்கி. அப்போது விறுவிறுவென அங்கு வந்து சேர்ந்தார் காயத்ரியின் தந்தை. மாதங்கியுடன் மகள் அமர்ந்திருப்பதை கண்டவருக்குள் சுறுசுறுவென கோபம் பொங்கியது.
காயு, நோக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? இதெல்லாம் வீண் பொல்லாப்பு. முதல்ல இங்கிருந்து கிளம்பு என அடிக்குரலில் சீறியவர் மாதங்கியின் முகத்தை கூட காணாது நாங்க கிளம்புறோம் என பட்டும் படாமல் ஓரமாக நின்று இருந்த சர்வேஷிடம் கூறிவிட்டு தரத்தரவென அங்கிருந்து மகளை இழுத்து சென்றார். மாதங்கியே திரும்பி திரும்பி பார்த்தவாறு தன் தந்தையுடன் சென்றாள் காயத்ரி. இதை எதையும் கண்டு கொள்ளாத பிரகாஷ் திதியனின் உடலை பிரேத பரிசோதனைக்கு மருத்துவரிடம் பரிந்துரைத்துக் கொண்டிருந்தான். அதை ஏற்றுக்கொண்ட மருத்துவரும் உடலை இரு மருத்துவமனை ஊழியர்களை அழைத்து ஸ்ட்ரெச்சரில் தூக்கி படுக்க வைக்க சொன்னார். அப்போது ஒரு பக்கம் சரிந்து திரும்பிய வாக்கில் கிடந்த திதியனின் தலையை கூர்ந்து நோக்கினான் பிரகாஷ். அவன் முகத்தருகே குனிந்து சரிந்து கிடந்தவனின் கழுத்தை சரியாக படுக்க வைத்துவிட்டு விடுவிடுவென வெளியேறியவனின் முகத்தில் ஒரு மர்ம புன்னகை. அதே நேரம் தனது இம்பீரியல் எம்பையர் சொகுசு கப்பலின் மேல் தளத்தில் ஏதோ ஒரு ஹிந்தி பாடலை முணுமுணுத்துக் கொண்டே அந்த பிரதான நீச்சல் குளத்தில் தொபீல் என குதித்தார் அவர். அந்த 58 வயதிலும் நீருக்குள் முங்கி அதன் அடி ஆழம் வரை நீச்சல் பயின்று ஒரு டால்பினை போல துள்ளி கொண்டு மேல்பரப்புக்கு வந்தவரின் கைபேசி சினுங்கல் சத்தம் அவரை நீரை விட்டு வெளியேற வைத்தது. பக்கத்தில் இருந்த மர டீப்பாய் மீது கிடந்த தனது கைபேசியை அவசரமாக உயிர்ப்பித்து, எஸ் அனாமிகா, எனி நியூஸ் என ஆர்வமாக வினவினார். ஜி என அனைவராலும் அழைக்கப்படும் ஜிதேஷ் குப்தா. டேடு மாதங்கி தப்பிச்சிட்டா என எதிர்ப்புறம் கேட்ட மகளின் குரல் அவருக்குள் பலவித எண்ண கிளர்ச்சிகளை ஏற்படுத்தியது. ஜிதேஷ் குப்தா கலைப்பொருட்களை பல அருங்காட்சியகங்களுக்கு கைமாற்றும் இடைத்தரகராக தன் வாழ்க்கையை ஆரம்பித்தவர். பல அரிய கலைப்பொருட்களுக்கும் ஓவியங்களுக்கும் உலகளாவிய அளவில் இருக்கும் மதிப்பை உணர்ந்து அவற்றை திருடி கடத்தும் வேலையிலும் ஈடுபட ஆரம்பித்தார். தனியாக கைவினைப் பொருட்கள் விற்கும் அங்காடி ஒன்றை தொடங்கி கடத்தல் சந்தையில் மெல்ல மெல்ல கால் பதித்தார். கைவினைப் பொருட்களை மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் இம்பீரியல் எம்பையர் என்ற நிறுவனத்தை சில வருடங்களில் ஆரம்பித்து தன் திரைமறைவு வர்த்தகத்தை தொடர்ந்தார். என்னதான் கடத்தல்களை தடுக்க சட்டங்கள் பல இருந்தாலும் அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய அதிகார தலைகள் சிலருடன் கை கோர்த்ததால் அவர்கள் துணையுடன் சர்வ சுதந்திரமாக பல கலை செல்வங்களை வெளிநாட்டுக்கு கடத்தினார். அயல் நாட்டில் உள்ள பல அருங்காட்சியக உரிமையாளர்கள் இவரிடம் வாடிக்கையாளர்களாக இருந்த நிலையில் பெரும் கடத்தல் புள்ளியாக உருமாறியவருக்கு காலங்கள் நகர உற்ற துணையாக அவர் தொழிலுக்கு கை கொடுக்க ஆரம்பித்தாள் மகள் அனாமிகா. ஹர்ஷவர்தன் கண்ணகி அம்மன் கோயிலை புனரமைக்க சென்றபோது அங்கு கிடைத்த சிலைகளை விஜயபாண்டியன் மூலம் கடத்தி கொண்டு வரவும் அதிலிருந்த செப்பேடு மூலம் புதையல் பற்றிய தகவல்களை அறிந்து கொண்டு தன் மகளை அதை கண்டறிய அனுப்பினார். ஆனால் இதற்கிடையில் மாதங்கியின் வரவால் அவர்கள் திட்டங்கள் அனைத்தும் தொய்வடைந்து பல தடைகளை சந்திக்க நேர்ந்ததை எண்ணி மனம் குமைந்தார். அதுவும் கண்ணகி அம்மனின் கோயில் சிலைகள் அனைத்தும் போலி என அவள் கண்டுபிடித்து விட்டதை தன்னிடம் அனாமிகா கூறியதும் ஜிதேஷுக்குள் ஒரு ஒவ்வாமை உணர்வு தலை தூக்கியது.
அதற்கு தக்க மாதங்கியும் கண்ணகி அம்மன் கோயில் கல்வெட்டு கேட்டு மைசூரு நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தோல்வியை தழுவினாலும் தன் சுயமுயற்சியை மட்டும் கைவிடாததை மகள் மூலம் அறிந்த ஜித்தேஷுக்குள் அகங்காரம் தலை தூக்கியது. அவளை தடயமில்லாமல் கொல்ல முயன்ற தோல்வியுற்றதில் புல்ஷிட், இது நடக்க சான்ஸே இல்ல என்றவரிடம் மாதங்கிக்கு வைத்த பொறியில் அவளை கொல்ல ஹர்ஷவர்தன் அனுப்பி வைத்த திதியன் தானாக வந்து சிக்கிக் கொண்டதை உரைத்தாள் பாவை. டேட், பி கேர்ஃபுல். அவங்க 3 பேரையும் idol wing police officer Prakash நெருங்கினா அடுத்து அவன் டார்கெட் நாம தான் என எச்சரித்த மகளிடம், ஜித்தேஷோட சாம்ராஜ்யத்தை நெருங்குறதா? முதல்ல எப்படி ஒரு சாம்ராஜ்யம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்கிறானான்னு பார்க்கலாம் என கூறி நகைத்தார். தந்தையின் அதீத அலட்சிய குரல் மங்கைக்குள் ஒரு பயத்தை விதைத்ததென்னவோ உண்மை. அனாமிகா, அந்த ஆபீசரோட கவனம் நம்ம பக்கம் திரும்பாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ செய்ய. அப்படியே சீக்கிரம் அந்த புதையலை கண்டுபிடிக்கிற வழியை பாரு என தொடர்ந்து ஜிதேஷிடம், நானும் சுத்த வட்டாரத்துல இருக்கிற எல்லா பெரிய சின்ன சிவன் கோயில்னு அந்த குறிப்புல சொன்னதை வச்சு தேடிட்டேன் டேட். நான் தேடின சில கோயில்கள்ல அந்த குறிப்பு கல்வெட்டா பதிஞ்சிருக்கிறதையும் பார்த்தேன். ஆனா அங்க எங்கேயும் புதையல் மட்டும் கிடைக்கவே இல்லை என முடிக்கும்போது அவள் குரலில் ஸ்ருதி குறைந்திருந்தது. ஏற்கனவே தன் திட்டம் தவிடு பொடியான கடுப்பில் இருந்தவர் சாதுரியம் கொண்ட தன் மகளே இவ்வாறு கூறியதில் தன் பொறுமையை இழந்து, சாக்கு போக்கு சொல்லாத முதல்ல என கடுமையான குரலில் கடிந்து கொண்டார். சில நொடிகள் இருவருக்குள்ளும் ஒரு அசாத்திய அமைதி நிலவியது. அதை களைந்து, லுக் அனாமிகா, மாதங்கிக்கு முன்னாடி அந்த புதையலை நாம கண்டுபிடிக்கணும். இல்ல மாதங்கி கண்டுபிடிச்ச அடுத்த நொடி அது நம்ம கையில இருக்கணும் என்ற தந்தையின் வார்த்தைகளில் இப்போது அனாமிகாவின் முகத்தில் ஒரு நயவஞ்சக சிரிப்பு. ஷூர் டேட், புதையல் நமக்கு தான், நமக்கு மட்டும்தான். அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவா இந்த அனாமிகா என மொழிந்து தொடர்பை துண்டிக்க போனவளிடம், அந்த ஆபீசர் பேர் என்ன சொன்ன என வினவினார் ஜிதேஷ். பிரகாஷ் டாடி, சந்திர பிரகாஷ் என்றாள் நங்கை. உள்ளத்தால் இறைவனை பணிந்து நிற்க வேண்டும். அதை விடுத்து கள்ளத்தால் அவன் காலடி பொக்கிஷத்தை களவாட நினைத்தால் அதன் விளைவு விபரீதமன்றோ? அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொல்லும் என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல என்பதை கால நேரம் கடக்கும் முன்பு உணர்வார்களா, இல்லை உயிரை விடுவார்களா? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.